அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபை பிரமுட்சயத்தே. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகை. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. எல்லா தடைகளையும் உடைக்கக்கூடிய, சகல காரியங்களையும் சித்தி செய்யக்கூடிய, எடுத்த முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா ஜாதகங்களை தாண்டி, கிரகதோஷங்களை தாண்டி என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு சுற்றி இருக்குதோ அதையெல்லாம் வென்று வென்று க சாரி வென்று ஜெயித்து காட்டக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டால் இரண்டு தெய்வங்களுக்கு உண்டு. ஒன்று வாயுபுத்திரனான அனுமனுக்கும், இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கும். விநாயகர் பெருமானை வந்து ஏன் முன்னாடி வச்சு வழிபடுறாங்க, ஏன் முன்னாடி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய தாத்பரியங்கள்ங்கிறது அவருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் நமக்கு புலப்படுகின்றது. ஜாதகங்களில் வரிசையாக பார்த்து கொண்டு இப்போ ஏதோ ஒரு ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நான் அதை தேடிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு நமக்கு ஏதோ ஒரு வகையில் விநாயகருடைய ஜாதகம் தென்பட்டது. நான் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு சொல்லியிருந்தேன், இந்த விநாயகருடைய ஜாதகத்தை வந்து சிம்பிளாக பிரிண்டிங் பிரிண்ட்டு போட்டு அதோட ரெண்டு அச்சதை வச்சு பாக்கெட்டில் வச்சுட்டு போங்க, நிச்சயமாக எல்லா காரியங்களும் சித்தியாகும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் பேசியிருந்தேன். அது மிகப்பெரிய லெவலில் ஹிட் ஆகி போயிட்டுருக்கு. உண்மையும் கூட. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விநாயகரோட ஜாதகத்தில் ஐந்து கிரகங்கள் வந்து உச்சமாக இருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீட்லேயோ இல்லை தன்னுடைய நட்பு வீட்லையோ ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரகம் உச்சமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் அவன் பெரிய ஆளாக வந்துடுவான். ஆனால் ஐந்து கிரகங்கள் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, எப்பயுமே நம்ம ஜாதகத்தை எதை வச்சு பார்க்குறோம், நம்ம ஒரு பேப்பர்லையோ நோட்டு புத்தகத்துலையோ இப்போ வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜி கம்ப்யூட்டரில் எல்லாம் போட்டு பார்க்குறோம். கட்டம் கண்டிப்பாக பேசும். ஏதோ ஒரு வகையில் ஜாதகங்கள் கண்டிப்பாக கட்டம் பேசுதோ இல்லையோ, ஆனால் கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பிரதிபலிக்கும். கர்மாவையோ நல்லதையோ கெட்டதையோ பிரதிபலிக்கக்கூடிய சக்தி உண்டு. அதுக்கு நம்ம பேசுகிறதும் கொண்டு பார்த்திங்கன்னா கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்து தான். இந்த நேரத்தில் விநாயகர் பெருமான் வந்து என்ன இதை செய்ய பேச வைக்கிறார், என்னுடைய ஜாதகத்தை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்லு, என்னுடைய ஜாதகத்தை சொல்லு, ஸோ அதனால் மக்களுடைய குறைகள் நீங்கும் அப்படிங்கிற ஏதோ ஒரு உணர்வுகள் நமக்குள்ளே வந்ததுனால தான் அவருடைய ஜாதகத்தை பற்றி பேச வேண்டிய ஒரு அமைப்பு வந்திருக்கு. எதையோ பதிவுகள் கொடுத்துட்டு இருந்தோம், பட் விநாயகரை பற்றி பேசணும் ஒரு ஆவல். எவ்வளோ பலவிதமான கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏதோ ஒரு வகையில் நம்ம போராடிட்டு தான் இருக்கோம். ஆனால் எல்லா வேலைகளையும் தாண்டி ஜெயிக்கக்கூடிய சக்தி விநாயகர் பெருமானுக்கு உண்டு. புராண நூல்கள்லாம் பார்க்கும்பொழுது இதுக்கு ஒரு சின்ன கதையும் உண்டு. அதை அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஜாதகத்தை பற்றி சொல்கிறேன்.
சின்னது கதை தான், கதைனா பெருசாக நினச்சிக்காதீங்க. ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் பார்வதி தேவியினுடைய ஆதிக்கமும் சக்தி தேவியினுடைய ஆதிக்கம் எல்லா பக்கமும் சென்று கொண்டிருக்க, எப்பவுமே நல்லது ஒரு பக்கம் நடந்தால் கெட்டது ஒரு பக்கம் நடக்கும் இல்லையா? இந்த மந்திரவாதிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா சக்தியை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை கட்டுப்போட்டுட்டாங்க. பலவித சக்திகள் கொண்ட எந்திரங்கள் எல்லாம் இது பண்ணி தாந்திரிக முறையிலையும் அபிச்சார முறையிலையும் வந்து பார்த்திங்கன்னா தேவியை கட்டுப்போட்டுட்டாங்க. கட்டுப்போட்டாங்க மீன்ஸ் என்னன்னா அந்த சக்தியை செயல்பட விடாமல் தடுப்பது. அதனால் சக்தி தேவி என்ன பண்ணுறா அப்படின்னா விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணி அந்த கட்டுகளை உடைக்கிறதுக்கு பிரார்த்தனை செய்கிறார். விநாயகர் பெருமானுக்கு என்ன ஆகுது அப்படின்னா தன் தாயை சக்தியையே வந்து கட்டுப்படக்கூடிய வல்லமை யாருக்கு உண்டு அப்படின்னு சொல்லி கோபம் வந்து என்ன பண்ணாரு, தன்னுடைய துதிக்கையால் தன்னுடைய தந்தத்தால் என்ன பண்ணுறது, எங்கே இருக்குங்கிறத இதை கண்டுபிடிச்சிங்கன்னா அவருக்கு கேது உச்சம், அது எங்கே இருக்குங்கிறத கண்டுபிடித்து அதை வந்து எந்திரத்தை பிடுங்கி தன்னுடைய துதிக்கிய த கொம்பு இருக்கு இல்லையா, தந்தத்தால் கிழிச்சு தூக்கி கடலை தூக்கி போடுறார். தேவியினுடைய கட்டுக்களும் விலகுது. அந்த அளவுக்கு அபார சக்தி பெற்றவர் விநாயகர் பெருமான். மூலம் முடுக்கில் எது எது எங்கே இருக்குது உட்காந்த இடத்துல அலசி ஆராயிற ஒரு ஆள் யாருன்னா விநாயகர் பெருமான். அதனால் அந்த என்ன சொல்கிறது, ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருந்தாலும் அது எங்கே நடக்குங்கிறத சூக்ஷ்மமாக கண்டுபிடிக்கிற ஆள் விநாயகர் பெருமானுக்கு உண்டு. சாதாரணமாக நினைக்காதீங்க, விநாயகர் பெருமான் பார்க்கறது தான் ஒன்றும் தெரியாத மாதிரி இருப்பார். எல்லா வேலையும் உட்காந்த இடத்துல இருந்து பார்த்துட்டு இருக்க ஒரு ஞான காரகனாக இருக்கக்கூடியவன். ஏன்னா லக்னத்தில் கேது, அதுதான் ரொம்ப மிக முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த ஒரு ஐந்து கிரகங்கள் வந்து ஒரு ஜாதகத்தில் உச்சம் பெறும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா அந்த கிரகத்தை அந்த ஜாதகனை அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நபரை வந்து வெல்லவே முடியாது. அதனால தான் அந்த எல்லா விஷயத்தையும் ஜெயிக்கக்காக ஜெயிக்க வைக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறனால தான் எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் விநாயகர் பெருமானை முந்தே வைத்து ஒரு கணபதி ஹோமமோ இல்லை விநாயகர் முன் முன்னாடி வைத்து செய்யப்படும் பொழுது அந்த காரியம் வந்து வெற்றி அடையும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் உண்டு. அப்போ எல்லா விஷயத்தையும் விநாயகர் பெருமானை முன்னாடி வச்சு செய்கிற காரியம் எல்லாம் வெற்றி ஆயிடுது அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. அப்போது விநாயகர் பெருமானை உங்களுடைய நட்சத்திரப்படியும் உங்களுடைய ஜாதக நிலைப்படியும் விநாயகர் பெருமான் முன்னின்று எப்போ வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தாத்பரியம் உண்டு. அதை வச்சு நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஸோ இப்போ விநாயகர் பெருமானுடைய ஜாதகத்தை பற்றி பேசுவோம். விநாயகர் வந்து எப்பயுமே தெரியும் உங்களுக்கு, எந்த ஒரு விஷயத்துலையுமே தலையிடாத ஒரு ஆளே கிடையாது. எல்லா விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதற்கரலாக வரக்கூடிய ஆள் தான் அவர் தான். சாதாரணமாக வந்து ஒரு மாட்டு சாணத்தை வச்சாவே அது பிள்ளையார் தான், அந்த மாதிரி வந்துடக்கூடிய ஒரு தெய்வம். இது காலப்போக்கில் ஒரு வழக்கமாக ஏற்பட்ட பழக்கம். விநாயகர் எப்படி வேணால் கும்பிடக்கூடிய ஒரு அமைப்பு, அவங்கவுங்களுக்கு பிடித்த மாதிரி விநாயகரை வழிபடுறாங்க. எழுதும்போது கூட நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது பிள்ளையார் சொல்லி போட்டு தான் ஆரம்பிக்கிறோம். ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுக்கு ஒரு சூக்ஷ்மம் எனக்கு பின்னாடி இப்போ தான் புரிய ஆரம்பிக்குது. விநாயகர் பெருமானுடைய பலம் என்னங்கிறது எனக்கு இப்போ தான் புரிய ஆரம்பிக்குது. விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஜாதகத்தை நிறைய பேருக்கு நான் அனுப்பிச்சிருப்பேன். அவங்களெல்லாம் இந்த ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களுக்கும் எனக்கு வாட்ஸ்அப்பில் கீழ்கண்ட நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க, நான் அனுப்பிச்சி விட்றேன். விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஞான மோட்சக்காரனாகிய கேது வந்து உச்சம்.
அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானமாக சொல்லப்படக்கூடிய புத்தி ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து உச்சம் பெறுவார். லக்னாதிபதி செவ்வாயும் அங்கே அதில் வந்து உச்சமாக இருப்பார். அதே மாதிரி லக்னத்தையும் லக்னாதிபதியும் வந்து குரு பார்க்கிறார். அப்போ எத்தனை ஆச்சு? நாலு ஆயிடுச்சு. அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா ராசியாதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா அங்கே உச்சம் பெறுது கன்னியில். அப்போது ஆக ஐந்து கிரகங்கள் இவருடைய ஜாதகத்தில் உச்சம் பெறும்பொழுது என்ன ஆகுது? இது என்ன ஒரு சாதாரண விஷயமா நம்ம கேட்கலாம். அஞ்சு கிரகம் உச்சம் பெறுறது சாதாரண விஷயமா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஒரு கிரகம் உச்சம் பெற்றாவே போதும் நமக்கு பல வித குழப்பம். அஞ்சு விதமான கிரகங்கள் உச்சம் பெற்று ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னா அவர் எப்படியாப்பட்ட ஒரு உக்ர நிலையிலும் எப்படியாப்பட்ட ஒரு வெற்றி கொள்ளக்கூடிய நபராக இருப்பாருன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ ஐந்து கிரகங்கள் இன்றியமையாத கிரகங்களாக உச்ச அது மிக முக்கியமான கிரகமும் கூட. கேது, குரு, அதே மாதிரி புதன், செவ்வாய், இதெல்லாம் மிக முக்கியமான கிரகங்கள். அது மட்டும் இல்லாமல் குரு பார்க்கக்கூடிய நன்மை லக்னாதியும் லக்னாதிபதியும் பார்க்குறாரு, அதனுடைய அதிபதியையும் பார்க்குறாரு. இங்கே விநாயகருடைய ஜாதகத்தில் முக்கியமான ஸ்தானங்களை கிரகங்களை பார்த்து பெரும் நன்மை சொல்லக்கூடிய முதன்மை பெரும் நன்மையை வந்து உண்டாக்கி கொடுக்கிறது. அதாவது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமும், அதாவது முதன்மை பெறக்கூடிய அமைப்பாகவும் வருது. அப்போது இதனால தான் அவர் வந்து மேன்மை அடையக்கூடிய அமைப்பு, அதாவது விநாயகரை வந்து முன்னாடி வைக்கக்கூடிய அமைப்பாக அது வைக்கக்கூடிய ஒரு காரணமாக வருது. சாதாரணமாக லக்னத்தை குரு பார்த்தாலே லக்னாதிபதியை பார்த்தாலும் வந்து வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு புள்ளி ஆயிடுவார். லக்னத்தையோ லக்னாதிபதியோ குரு பார்க்குறாரு அப்படின்னா அவன் பெரிய ஆள் ஆகிடுவான். அது நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒரு பின்னா அதுக்கப்புறம் ஒரு அது பின்னாடி ஒரு கூட்டமே இருக்கும். அதில் மிக முக்கியமான விஷயம், ஏன் ஒரு ஆள் பின்னாடி கூட்டம் போகுது அப்படின்னு பாருங்கன்னா, அதில் பாருங்கள் அவருடைய ஜாதகத்தில் லக்னத்தையோ லக்னாதிபதியோ குரு பார்த்துக்கணும். பார்த்துருந்தா அவர் மிகப்பெரிய ஆளாக தான் இருப்பார். அப்போது தான் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய சாதகத்தில் கிரகங்கள் அமைப்பற்று உலகத்திற்கே முதன் முனை முதன் முதலாக கடவுளாக வந்து போற்றப்பட்டு வழிபட்டு வரக்கூடிய அமைப்பு. பல கிரகங்கள் உச்சம் பெற்றால் மனிதர்கள் மாணிக்கமாக திகழக்கூடிய ஒரு அமைப்பு. அதிலும் வந்து பார்த்திங்கன்னா கேது லக்னத்தில் உச்சம் பெற்றால் ஆத்ம ஞானத்துறையில் ஒரு பெரும் கடவுளாகவே மதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அடிப்படையில் விநாயகருக்கு இங்கே கடவுளாக பாவிக்கப்படக்கூடிய அமைப்பு. இது எல்லாவற்றையும் விட விநாயகருக்கு வந்து ராசியில் வந்து பார்த்திங்கன்னா தர்மகர்மாதிபதி யோகமும் இருக்குது. அதாவது நீங்கள் அவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்பதாம் இடத்துல வந்து தர்மஸ்தானம், பத்தாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானம். இந்த ரெண்டு வீட்டு அதிபதிகளாக சுக்கிரனும் புதனும் கூடி ராசியிலே இருப்பதனால தர்ம கர்மாதிபதி யோகமும் ஒன்றும் அந்த விநாயகருடைய ஜாதகத்தில் இருக்குது. இந்த யோகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு இருந்துருச்சு அப்படின்னா அவர் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு கீழ்மட்டத்தில் இருந்தாலுமே வாழ்க்கையினுடைய உச்சத்தை கொண்டு வந்து சேர்த்துரும். அதான் அதில் இருக்கக்கூடிய விஷயம். அப்போ விநாயகர் பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க, சரணாகதின்னு சொல்கிறோம் இல்லையா, தெய்வத்துக்கு சரணாகதி தான். சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய கீழ் நிலையில் இருந்தாலும் விநாயகர் பெருமான் தூக்கிட்டு வந்துடுவார். அப்போ அது வந்து சோதிட விதியும் கூட. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமானுக்கு துணை புரிந்து முழு முதற் கடவுள் என்ற உச்சநிலையும் ஏற்படுத்தி தந்தது. கன்னியாராசிக்காரர்களுக்கு ஜனக்கவர்ச்சி வந்து எப்பயுமே அதிகமாக இருக்கும். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஜனக்கவர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். அதாவது இவங்க அவங்க மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணுவாங்க, மற்றவங்க இவங்களை அழகை பார்த்தோ இல்லை அட்ரா ஏதோ ஒன்று அட்ராக்டில் இருப்பாங்க. அந்த வழியில் வந்து விநாயகரை வந்து விரும்பாத ஆளே கிடையாது. எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு கடவுளாக இருக்கக்கூடிய நபராக இருக்கும். அதான் அதில் இருக்கக்கூடிய சூக்ஷமம். ஏன்னா சுக்கிரன் ஏழாம் அதிபதியும் கெட்டுவிட்டால் இல்லற வாழ்க்கை இல்லைன்னு ஒரு அமைப்பு உண்டு. அதனால் வந்து ஞானமோட்சகர அந்த சாரி இந்த ஞான மோட்சக்காரகனாகிய அந்த கேது வந்து லக்னத்தில் உச்சம் பெற்று ஐந்தாம் அதிபதியாக குரு பாக்யஸ்தானத்தில் வந்து உச்சம் பெற்றிருக்கிறதுனால ஆத்மீக வாழ்க்கையே விநாயகருக்கு அமைந்தது.
குடும்பம் பண்ணும் கிரக அமைப்பும் அவருக்கு இல்லாமல் போச்சு. இது தொடர்பாகத்தான் விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா கடவுள் அந்த பின்யோகத்தின் வழியே முழுமுதற் கடவுளாக முன்னிறுத்தப்படுகின்றார். ஸோ விநாயகருடைய ஜாதகத்தை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, யார் யாருக்கெல்லாம் அமிச்சனோ அவங்கெல்லாம் வந்து ஒரு பிரிண்ட்டு போட்டு நாலு முனையிலும் மஞ்சள் வச்சு அதை வந்து ஒரு பாக்கெட்டில் கொஞ்சம் அக்ஷதை, ஒரு அருகம்புல் அதை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு டெய்லி விநாயகரோட ஜாதகத்தை காலையில் அஞ்சு மணிக்கு ஒரு தீபம் ஏற்றி பூஜை பண்ணிவிட்டு ஒரு தூப தீபம் காமிச்சிட்டு பாக்கெட் இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி விநாயகரோட ஜாதகத்தை பார்த்து வழிபட்டு பாக்கெட்டில் வச்சு போங்க, இந்த காரியம் சித்தியாகும். ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு வேலையும் தடங்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அப்படின்னாவே நமக்கு பாதி வேலை முடிஞ்ச மாதிரி தான், சக்ஸஸ் தான். ஒன்று தடையாக இருக்கணும், இல்லை தாமதமாகணும். இது ரெண்டு தான் மனுஷனுக்கு பிரச்சனை. ஒன்று தடை, இல்லை தாமதம், இது ரெண்டு தான். இந்த தடையும் தாமதம் உடைக்கக்கூடிய தெய்வமாகவே விநாயகர் பெருமான் தான் வராரு. ஏன்னா கேதுக்கு தான் கேது தான் வந்து தடைக்கு அதிபதி. அப்போ இந்த அதையும் உடச்சி தூக்கி போடுற ஆள் வந்து விநாயகர் பெருமான் தான். அப்போ இந்த விநாயகர் பெருமானை எப்படி பிடித்துக் கொள்வது, என்ன செய்வது அப்படின்னா, விநாயகருடைய மூல மந்திரம் கம் கம் ஓம் கம் கணபதையே நமஹா, இந்த மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வல்லபம் கஜானனம் ஏகதந்தம், வல்லபம் கஜானனம் ஏகதந்தம், இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டு அந்த விநாயகருடைய ஜாதகத்தை பாக்கெட்டில் வச்சுட்டு போங்க. ஏன்னா அவருடைய ஆற்றல் நமக்கு தோஷத்தை எந்த வித தோஷமாக இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி அவருடைய ஜாதகத்தில் இருக்குது. அதனால தான் விநாயகர் பெருமானை வழிபட்டால் சகல தோஷ நிவர்த்தி. ஏன்னா எல்லா தோஷங்களிலிருந்து விடுபட்ட கிரகம் ரெண்டு கிரகம் தான். ஒன்று விநாயகர் பெருமான், ரெண்டு ரெண்டு தெய்வங்கள் தான். ஒன்று விநாயகர், இன்னொன்று அனுமன் வாயுபுத்திரன். அப்போ விநாயகரை வழிபடுபவர்களுக்கும் செகண்ட் திங் வந்து பார்த்திங்கன்னா இந்த அனுமனை வழிபடுறவர்களுக்கும் தோஷங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அறவே இருக்காது. அதனால் அவரை பிடித்தால், அவருடைய ஜாதகத்தை வழிபட்டால் நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக தோஷங்கள், நமக்கு இருக்கக்கூடிய கெட்டுப்போன கிரகங்கள், பாப கிரகங்கள் எல்லாமே வந்து சமநிலைப்படுத்தி அதை கொண்டு வந்து வெற்றி வெற்றியான வெற்றி ஜாதகமாக மாற்றக்கூடிய சக்தி அவருக்கு உண்டு. வழிபடுங்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜாதகம் வேணுங்கிறவங்க நீங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் அந்த ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பிரிண்ட் அவுட் பண்ணிக்கலாம். மேலும் உங்கள் ஜாதகத்தில் எது யோகம், எது தடுக்குது, எது முடக்குது, எந்த கிரகம் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குது, எப்படி கொண்டு போகணும், எந்த மாதிரியான தெய்வத்தை வழிபடும்போது உங்களுக்கு வெற்றி கதவுகள் திறக்கும் அப்படிங்கிற நிறைய சூட்சமங்கள்லாம் உண்டு. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் தான் நீங்கள் வெற்றியை நோக்கி நகர முடியும். ஸோ கீழ்கண்ட கான்டாக்ட் நம்பர் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.